எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த கோவில் வந்து இங்கேருந்து இல்லை, கோவிலுக்கு செவுத்துல இருந்து பார்த்தா கூட தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காடு மன்றி ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடாக தான் இருக்கும். இன்றைக்கி விமானத்தையே வந்து இந்த கோவிலுக்கு 4 முறை வந்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து கோவிலோடைய விமானத்தையே பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு காடாக இருந்தது. சுற்றி வீடுகள் இருந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா தெரியும். முழுக்க முழுக்க வீடுகளுக்கு மத்தியில் தான் இருக்குது. இந்த கோவிலுக்கு என்ன ஒரு வருத்தம்னா பாதை இல்லை. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு வழிபடுறதுக்கு ஒரு வழி இல்லாமல் நின்றுச்சு. இப்போ பாதையை உருவாக்குறதுக்கு நம்ம கேட்டிருக்கோம். கூடிய விரைவில் பாதையும் உருவாக்கி இந்த கோவிலை வழிபாட்டுக்கும் கொண்டு வந்துட்டோம். பாருங்க, நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உள்ளே போக முடியாமல் அளவுக்கு இருந்தது. இப்போ உள்ள மிகப்பெரிய ஒரு பூஜையே 3 மணி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு உழவார பணியானது சிறப்பாக நடந்துச்சு. 7/12/2025 சென்னையிலேருந்து மல்லிகேஸ்வரர் உழவார பணி குழுவும் அன்புதான் எல்லாம் செய்த அறக்கட்டளையும் இன்னும் பிறர் உழவார பணி குழுக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக காலையில் 4 மணிக்கு ஆரம்பிச்சதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 6ஆவது போது சிறப்பான ஒரு பூஜை நடக்குது. ஊர் மக்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நம்ம காணொலி பார்த்துட்டோம், அதிக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து பகிருங்க. எப்படி இருந்த கோயில் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.